நன்றிகளுடன். 34 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸில் ஸ்ரீரணி அரங்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சது. Am I correct, Mister Anbumani? Sorry, you are not a Mister Anbumani, you are a doctor. So Doctor Anbumani, am I correct? I'm afraid you are a second generation doctor, right? Wow, your father also a doctor, right? You're great. ஆனால் பாருங்க அன்புமணி சார், நீங்கள் 2 தலைமுறையாக டாக்டராக இருந்துட்டு சாதி அழகுன்னு வேற பேசியிருக்கீங்க. பரவாயில்ல, வாங்க பேசலாம். இந்த மனுஷ பையன் உடம்புல இந்த சாதிங்கிறது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? நீங்கள் தான் உடம்ப கூறு போட்டு பார்ப்பீங்கள்ல, இந்த லிவரு, ஹார்ட்டு, லங்ஸு, வெயின் இதெல்லாம் இருக்குதுல்ல, இந்த சாதி அந்த உடம்புக்குள்ளே எங்கே இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? அன்ஃபார்ச்சுனேட்லி சாதி is also அழகு, ரைட்? We'll talk sir. ஜாதியில் நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது, நல்ல வழிமுறைகள் இருக்குது, அதை நம்ம பின்பற்றணும். அதானே சொல்ல வரீங்க? அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் தான் சொன்னீங்க சாதியில் அடக்குமுறை இருக்குது, அதை நம்ம தான் ஒழிக்கணும், சாதியில் சில பல பிரச்சனைகள் இருக்குது, அதை நம்ம தான் கழிச்சு விடணும்னு. இது ரெண்டும் எடுத்துட்டாலே அந்த அழகான சாதியே இருக்காதே சார். சாதிங்கிறதே அடக்குமுறைங்கிறதே என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் டாக்டரு, சாதி அழகானது, பேசுவோம் சார். நீங்கள் இப்போ ரீசெண்டாக எம்பிசி இடஒதுக்கீடு தனியாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. யாருக்கு தெரியுங்களா? வீரவன்னிய சத்திரியகுல மக்களுக்காக கேட்டிருந்தீங்க. எதுக்காக கேட்டிருந்தீங்கன்னு தெரியுமா? உங்கள் மக்கள் வாழற இடமெல்லாம் இன்னும் பின்தங்கியே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. 34 வருஷமாச்சு, இன்னுமா அப்படியே இருக்கு? அப்போது 34 வருஷமாக நீங்கள் ஒன்றுமே மக்களுக்காக பண்ணலைங்கிறது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, அப்படித்தானே? இந்த சைதை துரைசாமின்னு ஒருத்தர் இருக்காருங்க, தனி மனுஷன். அவர் ரொம்ப வருஷமாக ஃப்ரீ எஜுகேஷன் அகாடமியை நடத்திட்டு வந்துட்டுருக்காரு. நிறையா பேர்த்த பெரிய பெரிய வேலைகள்லாம் கொண்டு போய் உட்காரவும் வச்சுருக்காரு. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? 2 doctors in top position in PMK. What happen sir? Sir, ஆனால் சூப்பராக ஒன்று சொன்னீங்க சார். உங்கள் கட்சியில் சமூக நீதி, சமத்துவம் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்ஸையும் கூட நாங்கள் பின்பற்றுறோம்னு சொல்லியிருக்கீங்க சார். நோக்கு ஒன்று தெரியுமா சார்? இவ 3 பேர்த்தையும் படிச்சுட்டு ஒருத்தர் வந்தானா அவ மனசுல இருந்து சாதி கர்மாந்திரம் போயிடும். இவாளையும் படிச்சுண்டு சாதியும் மனசுல வச்சுண்டு இருக்கேன்னா அப்ப நீங்க டாக்டர் தான். நீங்க சாதியை பத்தி மட்டும்தான் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கல சார். நீங்க மது ஒழிப்பை பத்தியும் ரொம்ப நேரம் பேசுனீங்க. பாமகவோட இரண்டாவது கொள்கையே பூரண மது ஒழிப்பு தான்.
பாமக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் பூர்ண மது ஒழிப்பு இருக்கும்னு நீங்கள் ரொம்ப நாளாகவே பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். இந்த ட்ரிங்கர் வீட்டில் நடக்கிற கேடுகளை பற்றியும் இது சமூகத்தில் எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப அழகாக நீங்கள் பேசுனீங்க சார். உண்மையிலேயே நீங்கள் ஒன்றிய அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த சிகரெட் அட்டையில் அந்த கேன்சருக்கான புகைப்படத்தை ரொம்ப பெருசாக போட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆனாலும் சிகரெட் சேல்ஸ் குறையவே இல்லை சார், ஜாஸ்தி தான் இருக்குது. உள்ளபடியே இந்த மது சமூக சீர்கேடு தாங்க. ஆனால் இது வந்து தனி மனுஷனோட பொறுத்து வருதுங்க. ஒரு மனுஷன் நினச்சா குடிக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுறலாம், அவ்வளோதான். அரசாங்கமோ காவல்துறையோ இல்லை ஆளும் கட்சியோ யாரையாவது வற்புறுத்தி கழுத்தில் கை வச்சு நீ குடிச்சே ஆகணும்னு டாஸ்மாக்கு கூட்டிகிட்டு போகிறத ஃபோட்டோ தான் பார்த்தீங்களா? ஆனாலும் நம்ம ஆளுங்கெல்லாம் குடிச்சிட்டு தாங்க சார் இருக்காங்க. இன்னைக்கு நேத்தா குடிக்கிறாங்க, வள்ளுவங்காலத்துலேருந்தே குடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சாதிங்கிறது ஒரு சமூக நோய்ங்க. அது கொரோனா மாதிரி அப்படியே பரப்பிக்கிட்டே இருப்பான். ரெண்டு தனிநபர்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த ஊரே எரிஞ்சு போகுது இல்லைங்க. அது மதுவாலையா இல்லை சாதியாலையா? உலகத்திலேயே புனிதமானது தாங்க அம்மா. தன்னல மரியாதது, தியாக செம்மல் இப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அம்மாவே புள்ளைய ஆளை வச்சு வெட்டுதுங்க. எதுக்குன்னு தெரியுமா? நீங்க சொன்ன அந்த அழகு கூந்தலை காப்பாத்துதாங்க. ஆனா சார், நீங்க ஜாதி அழகு அப்படின்னு சொன்னது கூட வருத்தம் இல்லைங்க. ஏன்னா நீங்க ஜாதின்னு பேரை சொல்லியே தான் கட்சியை நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் எங்கள் கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணுன்னு நினைக்கிறேங்க, அந்த பொண்ணு தங்க செப்பலுங்கிறதுக்காக தலையிலையா தூக்கி வச்சுக்க முடியும்னு ஜாதியை பற்றி பேசுதுங்க. அங்கே போயிட்டு வரேன். எங்கன்னு உன் பேர் என்னன்னு தெரியல, வழக்கம் போல் தங்கை கல்யாணி தான். கல்யாணி பேசலாமா? கல்யாணி, நீங்கள் ஜாதியை தூக்கி பிடிக்கும் போதே உங்கள் மதம் என்னன்னு தெரிஞ்சு போயிடுது. செருப்பை தலையில் வைக்கிறத கூட விட்டுருங்க. அந்த செருப்பு தான் 16 வருஷம் இந்த நாட்டவே ஆண்டுட்டு இருந்திருக்குன்னு ஒரு கதை இருக்குது, அது தெரியும்ல? என் தங்கை கல்யாணியே, நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரியாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாதியால் என்னென்ன நடந்துச்சுங்கிறது நான் சொன்னால் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஒன்று பண்ணுங்க, நான் சொல்கிற ரெண்டு சினிமாவை போய் பாருங்க. ஒன்று கிழக்கு வாசலிலே, இன்னொன்று சேரன் பாண்டியன். இது ரெண்டுமே உங்கள் படம் தான். அதில் நீங்கள் சொல்கிற அந்த செருப்பை என்ன பாடுபடுத்துகிறாங்கன்னு போய் பாருங்க, அப்புறம் முடிவு பண்ணுங்க. அன்புமணி சார், நீங்கள் அனாட்டமி பண்ணும்போது ஜாதியை எங்கேயாச்சும் பார்த்தீங்களா? இல்லை உங்களோட மெடிக்கல் நோட்ஸில் ஜாதியை பற்றி ஏதாவது குறிப்புகள் இருக்கா? அன்புமணி சார், அறிவியலின் உச்சம் மெடிக்கல்ஸ்லேயும் இருக்குது.
அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் டாக்டராக இருக்கீங்க, நீங்கள் ஜாதி இருக்குன்னு சொன்னதே தப்பு, அதுவும் அழகாக இருக்குன்னு வேற சொல்லிட்டீங்க. இதில் என்ன தப்புங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனாலும் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்ன உங்கள் கட்சி தேர்தல் ஓட்டுக்காக சாதியை தூக்கி பிடிச்சி பேசுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஹலோ சார் சார் சார், நான் உங்களை சொல்ல, திராவிட கட்சிகளை சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஜாதி கட்சின்னு ஓப்பனாக சொல்லாமல் சொல்லிட்டு தான் கட்சியை நடத்திட்டு இருக்கீங்க. உங்கள் ஜாதிக்காரங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தான் நீங்கள் ஜாதியை பற்றி பேசுகிறீங்க. அந்த மக்கள் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, அந்த மக்களுக்காக நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணுங்க. நீங்கள் நல்லது பண்ணிட்டீங்கனாலே அவங்க ஓட்டு போட்டுருவாங்க. அப்போ நீங்கள் இந்த ஜாதி அழகை பற்றியெல்லாம் பேசவே தேவையில்லை. அப்புறம் நம்ம வானதி அக்காவை பற்றி ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. நம்ம அக்கா இருமுடி கட்டி சபரிமலைக்கு போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் கோர்ட்டு தீர்ப்பு சொன்னப்பவே நீங்கள் சபரிமலைக்கு போயிருந்தீங்கன்னா பெரிய புரட்சியாக இருந்திருக்கும்ல அக்கா. அப்போல்லாம் எங்கள் ஆளுங்களை எவ்வளோ அடித்தாங்க, அப்போல்லாம் ஏன்க்கா நீங்கள் போகல? அதுக்காக நீங்கள் இப்போ போனதெல்லாம் தப்புன்னெல்லாம் சொல்ல வரலக்கா. ஒருவேளை உங்களுக்கு மெனோபாஸ் டைமுங்கிறனால நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இதில் பெரிய புரட்சி இல்லைக்கா, அது அவங்களே அலோவ் பண்ணது தான். பெண்ணுக்கான உரிமை என்பது அவள் இழந்த இடத்திலிருந்து பெறுவது, அவன் வழங்கியதற்காக போவதல்ல. என் வானதி அக்கா மிகச்சிறந்த புரட்சியாளர்னு நான் நினைக்கிறேன். இனி வருஷம் வருஷம் பல பெண்களை அவங்க கூட்டிகிட்டு போவாங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து ஒரு 18 வருஷம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு நீயும் ஒரு குருசாமியா வாக்கா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போன்னு நாங்களும் வரோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து.